அனைவருக்கும் வணக்கம். Welcome to 8 Chakra real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்க ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டை தான் தாங்க பார்க்க போகிறோம். பக்கத்து பக்கத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ண வேண்டிய ஒரு சைட்டுங்க இது. நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 1.5 கிலோமீட்டரும், பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஜஸ்ட்டு 400 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்க சைட்டை பற்றி தாங்க நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம், பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம ஒத்தக்கால் மண்டபத்தில் பார்வதிபுரம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்க சைட்டு தாங்க பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மதுக்கரை ரோடு, மதுக்கரை ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக அமைஞ்சிருக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். பார்த்திங்கன்னா தெரியும், சுற்றியுமே ஃபுல்லாக வீடு தாங்க. ஆப்போசிட்டில் இருக்க லேண்டுமே சைட் போட்டிருக்காங்க, அதுலேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது போக இந்த ஏரியா சுற்றியுமே ஃபுல்லாமே வீடு தான் இருக்குது. முன்னாடி இருக்கிறதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஹோல்ட் பண்ணியிருக்க சைட்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த ஃபென்சிங் போட்டிருக்க 11 சென்ட் லேண்ட் ஏரியா தான் சேலுக்கு கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் நல்ல ரோட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ரோட் ஃபேஸாக இது 3 சைட்டாக கண்டிப்பாக பிரிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, பிரதர் சிஸ்டர்ஸ் நாங்கள் பக்கத்துலேயே வீடு கட்டியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ங்க. பக்கத்து பக்கத்துலேயே நம்மளே பிரித்து டிடிசிபி பண்ணியிருக்க சைட்ஸை நம்ம இது பண்ணிக்கலாம். வீடு கட்டுறதும் அப்ரூவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து இது ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சியில் அமைஞ்சிருக்க ஒரு சைட்டு தாங்க. ஒரு சூப்பரான சைட் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடு கட்டுறக்கு ஒரு சூப்பர், ரொம்ப சூப்பரான ஏரியா. வீடுகளுக்கு நடுவில் ஒரு ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சியில் இபி ஆஃபீஸ், ரேஷன் கடை எல்லாமே நியர்பையாக இருக்கிற ஏரியாவில் தான் இன்றைக்கி நம்ம இந்த சைட் பார்த்துருக்கோம். இந்த கேட் ஃபென்சிங் ஸ்டார்ட் ஆகிறதுல இந்த முடிகிற வரைக்கும் இருக்க ஒரு சைட் தான் பார்த்துட்ருக்குறோங்க. இது ஒரு 3 சைட்டாக பிரித்தாவும் கொடுக்கலாம், இல்லை ஒருத்தருக்கு மட்டும் இதில் சைட் வேணாலும் பிரித்து கொடுக்க முடியுங்க. கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் 6.9 lakhs code பண்ணுறாங்க பேர் சென்ட்டுக்கு. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா விலை சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க, நம்ம அதனால தான் இப்போ விலை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். 6.9 lakhs வந்து ஒரு சென்ட்டுக்கு சொல்கிறாங்க. நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் வீடு கட்டி குடியேறதுக்கு ஒரு அருமையான சைட்டுங்க இது. பக்கத்துலேயே ரேஷன் கடை, மளிகை கடை, ப்ரொவிஷன் ஸ்டாப் எல்லாமே இருக்குது. அதாவது ரொம்ப நம்ம அலைய வேணாம். பஸ் ஸ்டாப் வேணும்னா நம்ம இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் வாக்கபிளில் போனோம்னா வேலந்தாபுலம்ல இருக்க ஒத்தக்கால்மண்டபம் ஊருக்குள்ளே இருக்க பஸ் ஸ்டாப்பை நம்மளால் ரீச் பண்ணிட முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட் தாங்க மக்களே. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான சைட்டு தான். ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு பேக் சைடு வருது. ஹாஸ்டல் பர்பஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான சைட் தான். பில்லிங் இருக்கவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். ப்ரைஸ் நெகோசியேஷனுக்கும் நாங்களே கிளைண்ட்டுக்கிட்ட கூப்பிட்டு வந்து பேசி தருவோங்க. Thank you so much for வாட்சிங்.